Guys, நம்ம தமிழ்நாட்டில் தமிழ்நாடு கவர்மெண்ட்லேருந்து மெடிக்கல் சர்வீஸ் ரெக்ரூட்மெண்ட் போர்ட்லேருந்து இப்போ ஒரு நியூ ரெக்ரூட்மெண்ட் வந்து உங்களுக்கு ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஃபீல்டு அசிஸ்டன்ட் கேட்டகரியில் போஸ்டிங் கொடுத்துருக்காங்க. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா சேலரியை பொறுத்த வரைக்கும் 67,100 ரூபா வரைக்கும் சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கு எக்ஸாம் இல்லாமல் மெரிட் மூலமாக ஹையர் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ இதுக்கு எப்படி அப்ளை பண்ணுறதுலேருந்து இதோட ஃபுல் டீட்டெயில் வந்து நான் உங்களுக்கு ப்ரீஃபாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் எண்டு வரைக்கும் பாருங்கள். அண்ட் இந்த மாதிரி வரக்கூடிய எல்லா அஃபீஷியல் கவர்மெண்ட் ஜாப் அப்டேட்டுமே நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் நம்மளோட டெலகிராம் அண்ட் வாட்ஸ்அப் குரூப்பில் நீங்கள் ஜாயின் பண்ணலான்னா அதோட லிங்க் டீட்டெயிலுமே கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், அதுலேயுமே ஜாயின் பண்ணிக்கிங்க. ஸோ கைஸ், இதுதான் அஃபீஷியல் நோட்டிஃபிகேஷன். இதோட லிங்க்கு, அப்ளை லிங்க்குன்னு சொல்லிட்டு எல்லாமே நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. டேரெக்டாக நான் முன்னாடியே சொன்ன மாதிரி தமிழ்நாடு மெடிக்கல் சர்வீஸ் ரெக்ரூட்மெண்ட் போர்ட்லேருந்து இது ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஃபீல்டு அசிஸ்டன்ட் கேட்டகரியில் 29 டிசம்பர் வரைக்கும் இதுக்கு நீங்கள் ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணலான்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. 67,100 வரைக்கும் மேக்ஸிமம் சேலரி உங்களுக்கு சொல்லியிருக்காங்க. எல்லா வேக்கன்சியும் வந்து உங்களுக்கு கம்யூனிட்டி வாரியாகவும் பிரேக்கப் கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக இதெல்லாமே வந்து நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ then அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இதோட ஜென்ரல் கண்டிஷன் இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் கொடுத்துருக்காங்க. 29 டிசம்பர் வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு வந்து நீங்கள் ஆன்லைனில் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி அப்ளை பண்ணிக்கலாம். சேலரியை பொறுத்த வரைக்கும் 18,200லேருந்து 67,100 வரைக்கும் வந்து உங்களுக்கு சொல்லியிருக்காங்க. ஸோ then அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இதோட ஏஜை பொறுத்த வரைக்கும் மினிமம் 18 சொல்லியிருக்காங்க. மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஓப்பன் கேட்டகரியாக இருந்தீங்கன்னா இந்த ஏஜ் வந்து வரும். இதே வந்து நீங்கள் ஒரு SC, ST, SCA, BC, BCM, MBC, DNC கேட்டகரியாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு no maximum age limit. No maximum age லிமிட்னா 60 வயசு வரைக்கும் நீங்கள் எலிஜிபிள் அப்படின்ற மாதிரி வந்து அர்த்தம். ஓகேங்களா? ஸோ then அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இதோட குவாலிஃபிகேஷன்ஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் மஸ்ட்டாக வந்து 12th வந்து பாஸ் பண்ணியிருக்கணுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. சேம் அதோட மெடிக்கல் லெபார்ட்ரி டெக்னாலஜிக்கான கோர்ஸ் 1 இயர் கோர்ஸ் வந்து நீங்கள் முடிச்சிருக்கணுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதுதான் 12த்துக்கு மேலே வந்து நீங்கள் டிப்ளமோ, 12த்துக்கு மேலே இன்ஜினியரிங்கு, 12த்துக்கு மேலே டிகிரி அந்த மாதிரி என்ன படிச்சிருந்தாலும் ஓகேன்றதையும் வந்து தெளிவாக சொல்லிட்டாங்க. பட் அவங்க சொல்லியிருக்கக்கூடிய இந்த 1 இயர் கோர்ஸ் வந்து நீங்கள் முடிச்சிருக்கணும். ஸோ then அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இதோட செலெக்ஷன். ஸோ இதில் வந்து அந்த 1 இயர் கோர்ஸுக்கு வந்து பார்த்திங்கன்னா 50% வந்து அவங்க கன்சிடர் பண்ணிப்பாங்க. நீங்கள் 12th படித்ததுக்கு ஒரு 20-30%, 10th படித்ததுக்கு ஒரு 20% அப்படின்னு சொல்லிட்டு இது எல்லாமே சேர்த்து 100% கால்குலேட் பண்ணி இதில் யார் அதிகமான மார்க் எடுத்திருக்காங்களோ அவங்கள வந்து ஹையர் பண்ணுவோன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. மற்றபடி வந்து ரிட்டன் எக்ஸாம், எழுத்து தேர்வு, இன்டர்வியூ அந்த மாதிரிலாம் இதில் எதுவுமே கிடையாது. முழுக்க முழுக்க உங்களோட மார்க்கை வச்சு மட்டும்தான் வந்து பார்த்திங்கன்னா ஹையர் பண்ணுவாங்க. அந்த சர்டிஃபிகேட்டுக்கு 50 மார்க்ஸு, 12th படிச்சிருந்தீங்கன்னா அதுக்கு ஒரு 30%, 30 மார்க்கு, 10த்துக்கு வந்து ஒரு 20 மார்க் அப்படின்னு சொல்லிட்டு மொத்தமாக 100 மார்க்கு. இதை பேஸ் பண்ணி தான் எடுப்பாங்க. மற்றபடி எக்ஸாம், இன்டர்வியூ அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. அண்ட் ஃபீஸஸை பொறுத்த வரைக்கும் எஸ்சி, எஸ்சிஏ, எஸ்டி, பிடபிள்டி, டெஸ்டியூடா அவங்களுக்குலாம் 300 ருபீஸ் சொல்லியிருக்காங்க. அவங்கள தவிர்த்து மீதி இருக்கிற எல்லாருமே 600 ருபீஸ் வந்து பே பண்ணுற மாதிரி இருக்கும்.
ஆன்லைனில் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்ற இன்ஸ்ட்ரக்ஷன் கூட இங்கே தெளிவாக கொடுத்துருக்காங்க. ஸோ டீட்டெயிலாக நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டு அப்ளை பண்ணிக்கோங்க. இதோட லிங்க் எல்லாமே நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அண்ட் இந்த வீடியோ வந்து மஸ்ட்டாக உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் இருக்கிற வாட்ஸ்அப் குரூப்பில் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ அப்போ தான் எந்த ஒரு கவர்மெண்ட் ஜாப் அப்டேட்டுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்கலாம். Thank you.